Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி. கண்ணாம்பூச்சி இரண்டு. என் மனம் சந்திக்கும் அனைவருக்கும் நினைவடுக்குகளில் இடமளிப்பதில்லை. கண்ணுக்கு புலப்படாத காற்றாக சடுதியில் மறைந்துவிடும் சிலரின் நினைவுகளை கடந்து போன மேகங்களாய் நேரம் எடுத்து சிலரின் நினைவுகளை ஒதுக்கி தள்ளிவிடும். வெகு சிலர் மட்டுமே என் மனதின் நினைவடுக்குகளை ஆக்கிரமித்து அதில் கல்வெட்டாய் பதிந்து போனவர்கள். அதில் அவனும் ஒருவன். எனக்குள் ஈர்ப்பு என்னும் உணர்வை முதல் முதலில் விதைத்த என் சந்திரன். ரோஹிணியின் டைரி குறிப்பிலிருந்து. ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர். காலேஜ்ல இன்னைக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்காங்களாம். ஆனா பல் தேக்கேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரமா சன் மியூசிக் பார்த்துட்டு நிக்கிறா உங்க பொண்ணு. கேட்டா இத்தனை நாள் பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்டுன்னு சூடான மூளையை ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு வியாக்கியானம் வேற. சமையலறையிலிருந்து கேட்டது இல்லத்தரசி மீனாட்சியின் குரல். ஆனால் அதெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை என்பது போல் வாயில் பிரஷை அதக்கியபடியே தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தாள் அவரது சீமந்த புத்திரி ரோஹிணி. காலை எழுந்தவுடன் என் கனவுகள் முடிவதில்லை, மாலை மறைந்தாலும் பள்ளிக்கூடம் மறப்பதில்லை, தோழி துணையை விரும்பவில்லை, தோழன் நீயும் மாறவில்லை, பேச்சில் பழைய வேகமில்லை, பேச ஏதும் வார்த்தைகள் இல்லை. ஸ்வேதா மோகன் குரல் செவியை நிறைக்க கண்களோ தொலைக்காட்சி திரையில் தோன்றும் அவளது ஆதர்ஷ கதாநாயகனை ரசித்து கொண்டிருந்தது. தான் இவ்வளவு நேரம் பேசியதற்கு மகளோ கணவரோ எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் இருக்கவும் எரிச்சலுற்ற மீனாட்சி வெகுண்டெழுந்தவராய் சமையலறையிலிருந்து வெளியே வந்தார். அப்பாக்கும் மகளுக்கும் காது கேக்குதா இல்லையா என்றபடி வந்தவர் இன்னும் ஹாலில் கண்கள் ஜொலிக்க தொலைக்காட்சியை பார்த்தபடி நின்று கொண்டிருந்த மகளின் தலையில் ஒரு குட்டு வைத்துவிட்டு வெளியே வந்தார். நடைப்பயிற்சிக்கு சென்றுவிட்டு சற்று நேரம் காம்பவுண்டு சுவரில் படர்ந்திருந்த கொடி பசலையை பார்த்தபடி வெளியே நின்றிருந்த கணவர் சுந்தரேசரை பிடித்து கொண்டார். அங்க என்ன வாய் பார்த்துக்கிட்டு நிக்கீங்க? இன்னைக்கு நானும் ரோஹிணியும் காலேஜுக்கு போகணும் சொன்னேன்ல, அவ டிவிய பார்த்துட்டு நிக்கிறா, இங்க நீங்க நிக்கீங்க. அப்பாக்கு பொண்ணு தப்பாம பிறந்திருக்கா. சுந்தரேசரோ இப்படி ஏன் கிட்ட மூச்சு பிடிக்க கத்துறதுக்கு பதிலா ஹால்ல நின்னு டிவி பாக்குற பொண்ணுகிட்டவே கேட்டிருக்கலாம் நீ என்று கேலி செய்ய, என்ன கிண்டல் பண்றதுக்கு பதிலா உங்க மகளை சத்தம் போடுங்க. இப்படியே நின்னுட்டு இருந்தானா எப்ப குளிச்சு வேலையை முடிச்சிட்டு காலேஜுக்கே கிளம்புறது என்றார் மீனாட்சி. அதன் பின்னரும் அமைதியாக இருக்கும் அளவுக்கு சுந்தரேசருக்கு தைரியம் இல்லை. வீட்டிற்குள் நுழைந்தவர் இன்னும் தொலைக்காட்சி முன்னரே நின்று கொண்டிருந்த ரோஹிணியை பார்த்ததும் தன் தலையிலேயே அடித்து கொண்டார். இன்னைக்கு முழுக்க டிவி முன்னாடி நின்னாலும் உனக்கு பிடிச்ச ஹீரோ டிவிக்குள்ள இருந்து வெளியே வர போறதில்ல. அப்புறம் என்ன வேடிக்கை, போய் காலேஜுக்கு கிளம்புற வழியை பாரு என்று அதட்டல் தோணியில் அவர் பேச, ரோஹிணியோ அது என்னவோ நகைச்சுவை காட்சியாக எண்ணி நமட்டு சிரிப்பு சிரித்தாள். நீ சீரியஸா பேசுறியாப்பா? நான் கூட காமெடி பண்றியோன்னு நினைச்சிட்டேன். இனிமே சீரியஸா பேச போறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா இப்படி முறைப்பா பேசு. ஏன்னா உனக்கு இதெல்லாம் செட் ஆகலப்பா என்று கிண்டல் செய்தபடி பிரஷுடன் அவளது அறைக்குள் நுழைந்து கொண்டாள். பின்னர் அவள் உடைமாற்றி விட்டு தலையில் ஈரத்துண்டுடன் உணவு மேஜையில் அமர்ந்தபோது வெகு வேகமாக தட்டு வைக்கப்பட்டு நான்கு இட்லிகள் சூடான சாம்பாருடன் பரிமாறப்பட்டது. சுந்தரேசன் இட்லியை விழுங்கியபடியே, நாலஞ்சு காலேஜுக்கு சேர்த்து அப்ளிகேஷன் போற்று மீனா, ஒரு காலேஜ்ல கிடைக்கலனாலும் இன்னொரு இடம் கை கொடுக்கும் என்க. இன்னைக்கு மூணு காலேஜுக்கு போகணும்னு நானும் மரகதக்காவும் பேசி வச்சுட்டோம். சேவியர்ஸ், ஜான்ஸ், மதிமலர்னு மூணு இடத்துலையும் இன்னைக்கு அப்ளிகேஷன் கொடுக்காங்க. அடுத்த சாரா டக்கர், சாரதா, ராணி அண்ணாக்கு அப்ளை பண்ணணும் என்றபடி தனக்கும் ஒரு தட்டில் இரண்டு இட்லிகளை வைத்துக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தார் மீனாட்சி. ரோஹிணி விழுக்கென்று தலையை நிமிர்த்தியவள், நீ கடைசியா சொன்ன மூணு காலேஜ்லையும் அவங்களே கூப்பிட்டு சீட்டு கொடுத்தாலும் நான் போக மாட்டேன். ஸ்கூல் படிப்பு தான் கேர்ள்ஸ் ஸ்கூல்லையே முடிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் காலேஜ் ஆச்சும் கோயட்ல பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் நீ ஆப்பு வைக்க பாக்குறியேம்மா. இந்த பறந்து விரிஞ்ச பாளையங்கோட்டையில உனக்கு வேற கோயட் காலேஜே சிக்கலையா? பெருமாளே, எனக்கு எப்படியாச்சும் சேவியர்ஸ் இல்ல ஜான்ஸ்ல சீட்டு கிடைக்கணும் என்று இஷ்ட தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டாள். ஏண்டி மதிமலருக்கு என்ன குறைச்சல் என்ற அன்னையை புரியா பார்வை பார்த்து வைத்தவள், அங்க ஓவரா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குமாம் மாலதி சொன்னா என்றாள். சுந்தரேசரோ, அந்த மாலதியோட அம்மாவுக்கே அவளை மதிமலர்ல படிக்க வைக்கணும் தான் ஆசையாம், அவங்க அப்பா வெங்கடேசன் சொன்னாரு என்று மகளின் விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். கூடவே இன்னும் இரண்டு நாளுக்கு எனக்கு ஓட்டி இருக்கும், பஸ்ஸை திருவைகுண்டம் டிப்போல தான் நிறுத்துறதால நைட் ஜங்ஷன் ட்ரிப் கட் ஆயிடும், அதனால நைட்டு சாப்பாடு எனக்கு வேண்டாம் மீனா, ரெண்டு பேரும் பத்திரமா இருந்துக்கோங்க என்றார் அவர்.
அவரது பேச்சிலேயே புரிந்திருக்கும் அவர் அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநராக பணிபுரிகிறார் என்பது. அவருடன் பணியாற்றும் இன்னொரு ஓட்டுநர் விடுப்பு எடுத்திருப்பதால் அதிகப்படியாக ஒரு நாள் அவருக்கு வேலை வந்து விட்டது. மீனாட்சியும் ரோஹிணியும் தலையாட்டி வைக்க அடுத்த சில நிமிடங்களில் அவரது ஸ்பிளெண்டர் மகாராஜா நகரை விட்டு வெளியேறியது. தந்தை கிளம்பியதும் கல்லூரி கிளம்புவதற்காக மீனாட்சியும் ரோஹிணியும் உடைமாற்ற அதற்கிடையே மீனாட்சியின் மொபைலுக்கு மரகதத்திடமிருந்து அழைப்பு வந்தது. எடுத்தவள் ரோஹிணி. சொல்லுங்க அத்த, நானும் அம்மாவும் இப்பதான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம் என்றவளிடம், எங்க வீட்டு மகாராணி அம்மாவுக்கு மதிமலர் காலேஜ் பிடிக்கலையாம் ரோஹிணி, மூஞ்சிய ஒன்றரை முழத்துக்கு தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கா என்று குறை கூறினார் மரகதம். நீங்க போனை மாலதி கிட்ட கொடுங்கத்த, நான் பேசுறேன் என்று ரோஹிணி கூறிய சில வினாடிகளில் சொல்லுடி என்ற மாலதியின் குரல் மறுமுனையில் சோர்வாக கேட்டது. இருவரும் குழந்தை பிராயத்திலிருந்தே நெருங்கிய தோழியர். பள்ளி படிப்பை ஒரே இடத்தில் முடித்தவர்கள். கல்லூரி படிப்பையும் ஒன்றாக பயில விரும்பினர். இருவருக்குமே மதிமலரில் சேரும் எண்ணமில்லை. காரணம், அந்த கல்லூரி தீவிரமான கட்டுப்பாடுகளுக்கு பெயர் பெற்றது. ஏன் மாலு கிளம்பாம அத்தைய டென்ஷன் ஆக்குற? நம்ம ஜஸ்ட் அப்ளை பண்ண தானே போறோம். அப்ளை பண்ண எல்லாருக்குமா அங்க சீட்டு கிடைக்க போகுது என்றாள் ரோஹிணி. சப்போஸ் நமக்கு அங்க சீட்டு கிடைச்சிட்டுனா என்றாள் மாலதி சந்தேகமாக. அடியே, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, பி பாசிட்டிவ் என்று ரோஹிணி கூறவும், சரி சரி கிளம்புறேண்டி, அதுக்கு ஏன் உன்னோட பிளட் குரூப்பை எல்லாம் இழுக்கிற என்று கடிஜோக் அடித்த திருப்தியில் சம்மதித்தாள் மாலதி. விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் மதிமலரின் கதவுகள் திறந்திருக்குமா என்ன? அந்த அலட்சியம்தான் ரோஹிணியை தைரியமாக மதிமலரின் வளாகத்திற்குள் அடியெடுத்து வைக்க செய்தது. ஆனால் உள்ளே நுழைந்ததும் அறிவிப்பு பலகையில் இருந்த கல்லூரியின் விதிமுறைகளை ஒவ்வொன்றாக வாசிக்க வாசிக்க ரோஹிணியின் முகம் மாறியது. முழுவதுமாக வாசித்து முடித்தவள், போமா இதெல்லாம் ஒரு காலேஜா, மனுஷி படிப்பாளா இங்க? ரூல்ஸ பாரு, சுடிதார் தவிர வேற எந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போடக்கூடாதாம், மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதாம், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பேசவே கூடாதாம். இது காலேஜா ஜெயிலா? உனக்கு ஆசை இருந்துச்சுன்னா நீயே இங்க டிகிரி படி, நான் படிக்காத தற்குறியா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஜெயில எனக்கு அட்மிஷன் வேண்டாம். மூச்சு பிடிக்க கத்திவிட்டு கால்களை தொப்பு தொப்பு என்று எடுத்து வைத்தவள் கோபத்தில் எதிரே வந்தவனை கவனிக்கவில்லை. விளைவு, இருவரும் மோதிக்கொள்ள அதில் சேதாரம் அவளுக்கே. அவனது தோளில் நங்கென்று முட்டிக்கொண்ட மூக்கின் வலி ரோஹிணியின் உச்சந்தலையை தாக்கி பொறி கலங்க வைத்து விட்டது.
அடே இடிமாடு, பார்த்து வர மாட்டியா? என் மூக்குல அடிபட்டு என்னோட பர்சனாலிட்டிக்கு மட்டும் ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் என்று கடுப்புடன் கத்தியவளுக்கு மூக்கின் வலியில் கண்கள் கலங்கியது. கலங்கிய கண்களால் அருகே நின்றவனை ஏறிட்டவள் அப்போதுதான் உதயச்சந்திரனை முதல் முதலாக பார்த்தாள். ஆம், அவளை பொறி கலங்க வைத்த வலிக்கான காரணி உதயச்சந்திரனே தான். ஆறடி உயரம், அழகிய உருவம் என்று அர்த்தமற்ற வர்ணனைகள் ஏதும் தேவையற்ற சராசரி உயரத்தில் ஆளுமை துலங்கும் வதனம், நிதானமாய் ஏறிடும் விழிகள், அந்த விழிகளை தனக்குள் அடக்கி கொண்ட கண்ணாடி, எப்போதுமே குறுஞ்சிரிப்பு ஒளிந்திருப்பது போன்ற மாயையை உண்டாக்கும் இதழ்கள். இது போதாதா? வாவ், கண்டேன் கிரஷை என்றாள் அவள் மெதுவாக. அந்த குரலில் அவளுக்குள் இருந்த மனசாட்சி விழித்து கொண்டு உதயச்சந்திரனை ஸ்கேன் செய்ய துவங்கியது. ஆனால் உதயச்சந்திரனோ சிறு பெண்ணை கண் கலங்க வைத்து விட்டோமே என்ற வருத்தத்தில் பதற்றத்துடன் அவளை ஏறிட்டான். Are you okay? வலிக்குதா? ஆழ்ந்த கவலை தொலிக்கும் குரலில் இயல்பாய் ஒட்டியிருந்த கம்பீரம் அவளது செவியில் விழவும் இல்லை என தலையாட்டினாள் ரோஹிணி. என்ன குரல்யா, என்கிட்ட மட்டும் மொபைல் இருந்துச்சுன்னா இதை ரெக்கார்ட் பண்ணி ரிங்டோனா செட் பண்ணியிருப்பேன் மனதிற்குள் பேசிக்கொண்டாள் அவள். லுக், உன்னோட நோஸ் சிவந்துடுச்சு, ப்ளீடிங் எதுவும் ஆகிறதுக்குள்ள ஐஸ் கியூப் வச்சுக்கிறியா? தன்னை விட சிறு பெண் என்பதால் அவன் ஒருமைக்கு தாவ அதையும் ரோஹிணியின் பாழாய்ப்போன கிரஷ்மனம் ரசித்தது. அவள் ரசிக்கும் ஆண்மகன் அவளுக்காக யோசிக்கிறான். அடியே, இதுக்கு பேரு ஹியூமானிட்டி. இவ்வளவு நேர ஸ்கேனிங் செயல்பாட்டிற்கு பிறகு நீதிமான் அவதாரம் எடுத்த மனசாட்சி கிண்டல் செய்தது அவளை. உடனே இல்லை, ஜஸ்ட் வலிச்சது அவ்வளவுதான் என்று சிரித்து சமாளித்தவளிடம் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே என்று மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திக் கொண்ட பின்னர் தலை அசைப்புடன் விடைபெற்று மந்தகாச புன்னகையுடன் அவளை கடந்தான் உதய். ரோஹிணி செல்பவனை பார்த்துவிட்டு செய்த அடுத்த காரியமே அவளது அன்னையிடம் போய் நின்றதுதான். உனக்கு இந்த காலேஜ் வேண்டாம் பாப்பா, வா நம்ம கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல இல்லைன்னா சேவியர்ஸ் ஜான்ஸ்ல போய் அப்ளிகேஷன் வாங்குவோம். என்னது? ஏதோ சொல்லக்கூடாத வார்த்தையை அன்னை சொன்னது போல் அதிர்ந்தாள் ரோஹிணி. நீ தானே சொன்ன இது காலேஜ் இல்ல ஜெயில் நின்னு, அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் இங்க படிக்கணும், வா என்று அவளது கரத்தை பற்றிய மீனாட்சியை தடுத்தாள் ரோஹிணி.
என்னம்மா நீ புரியாம பேசுற? அவங்க யாருக்காக ரூல்ஸ் போடுறாங்க? எங்களுக்காக தானே. நான் டீப்பா யோசிச்சு பார்த்தேம்மா, எனக்கு இந்த காலேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமா இங்க இருக்கிற ரூல்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அவளது அன்னை அவளை நம்பவில்லை. ஏய், நல்லா யோசிச்சுக்க, இங்க சுடிதார் தவிர வேற எந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது. துப்பட்டாவை ரெண்டு பக்கமும் பின் பண்ணி தான் போடணும். காலேஜ் ஹவர்ஸ்ல வெளியே போகக்கூடாது. எல்லா ரூல்ஸும் நான் பார்த்துட்டேன். என்னை பெத்த தெய்வமே, வா போய் அப்ளிகேஷன் வாங்குவோம். எல்லாம் சரியாக போனது. விண்ணப்பம் நிரப்பும் இடத்தில் கூப்பிட்டீங்களா மேம் என்ற கேள்வியுடன் உதயச்சந்திரன் வந்து நிற்கும் வரை அவனை பார்த்ததும் துளிர்ந்த பரபரப்பில் ஃபாதர்ஸ் ஆக்குபேஷன் என்ற இடத்தில் டிரைவர் என்று எழுதுவதற்கு பதில் டாக்டர் என்று எழுதி வைத்தாள் ரோஹிணி. அதை கவனித்துவிட்ட மீனாட்சி அவள் தலையில் நறுக்கென குட்டி, டாக்டராம் டாக்டர், எந்த உலகத்துல நீ இருக்க? உன்னால அப்ளிகேஷன் ஃபார்ம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இன்னொன்னு கிடைக்குமோ என்னவோ என்று கோபமாய் திட்ட ஆரம்பிக்க உதயச்சந்திரனும் அவனை அழைத்த பேராசிரியையும் ஆபத் பதார்ந்தவர்களாய் வந்து அவளை காத்தனர். விடுங்கம்மா, இப்போதானே ஸ்கூல் முடிச்சிருக்கா, சின்ன பொண்ணு, விளையாட்டா என்னவோ பண்ணிட்டா. உதய், நீ இவங்களை ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போய் இன்னொரு அப்ளிகேஷன் வாங்கி கொடுக்கறியா? அங்க கேட்டாங்கன்னா பத்மபிரியா மேம் அனுப்புனாங்கன்னு சொல்லு. ஐ, என் கிரஷோட நேம் உதய், சூப்பரா இருக்குல்ல? தனக்குள்ளேயே குதூகலித்தவள் அவன் விண்ணப்பத்தை வாங்கி வந்து நீட்டவும் நிரப்ப ஆரம்பித்தாள். அதே நாளில் அவன் மனதில் நிரம்ப ஆரம்பித்தான் உதயச்சந்திரன். அவள் விண்ணப்பத்தை நீட்டவும் மாலதி வரவும் சரியாக இருந்தது. வந்தவள் உர்ரென முகத்தை வைத்துக்கொண்டு, ஏண்டி மீனா அத்தையே இந்த காலேஜ் வேண்டான்னு சொல்லியும் நீ பிடிவாதமா ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியாமே, உனக்கு மூளையில நட்டு எதுவும் கலண்டுருச்சா என வினவ, இல்லடி, எனக்கு இந்த காலேஜ் இப்போ ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, காரணம் என்று இழுத்தபடி ரோஹிணியின் கண்கள் திரும்பிய இடத்தில் பேராசிரியை பத்மபிரியாவுடன் சிரித்தபடி உரையாடி கொண்டிருந்த உதயச்சந்திரன் பட்டுவிட்டான். ஆள்காட்டி விரலால் அவனை காட்டி, அதோ நிற்கிறானே அவன்தான் என்று கூறிவிட்டு புன்னகைத்தாள் ரோஹிணி. மாலதியும் உதயச்சந்திரனை பார்த்துவிட்டு, ஆஹா, யாரு அந்த சோடா புட்டியா என்று கேலி செய்ய ரோஹிணி அவளை பார்த்து முறைத்தாள். சோடா புட்டி, அண்ட் ஒன் மோர் திங், இனிமே நீ அவனை சோடா புட்டின்னு கூப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த கணம் முதல் he is my crush, understand என்று கண்டிப்பாக கட்டளை இட, ம் ம் ஒருத்திக்கு எத்தனை கிரஷ் இருப்பாங்க?
கமலஹாசன்ல ஆரம்பிச்ச உன்னோட கிரஷ் லிஸ்ட் சூர்யா, மேடி, மகேஷ் பாபுன்னு நீண்டிக்கிட்டே போய் இப்போ இந்த சோடா புட்டி சாரி உதயில வந்து நிக்குது. இதுக்கு இல்லையா ஒரு எண்டு கார்டு என்று புலம்பினாள் மாலதி. அவளது புலம்பலை எல்லாம் செவிமடுக்கும் நிலையில் நமது ரோஹிணி இல்லை. அவளது பதின் வயதும் அந்த வயதிற்கே உரிதான குறுகுறுப்பும் உதயச்சந்திரன் மீது அவளுக்கு வலுவான ஈர்ப்பை உண்டாக்கிவிட்டது அந்நாளில்.